வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். சோதனைகள் வருகின்ற நேரத்திலும் கூட கொள்கை அடையாளத்தை விட்டுக் கொடுக்காதவர்கள்தான் உண்மையான லட்சியவாதிகள். முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜா அவர்கள் மீதான டூ ஜி ஊழல் வழக்கு சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் இப்போது நடந்து கொண்டு இருக்கிறது. ராஜாவுக்கு எதிராக வாதிட்ட சிபிஐ வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் பல குற்றச்சாட்டுகளை சொன்னபோது அதற்கு ராஜாவே பதிலடி தந்து மறுப்பு தெரிவித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் இந்த வழக்கில் நான் என்னுடைய வாதங்களை முடித்து விட்டேன், அதிர்ஷ்டம் யார் பக்கம் இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெறட்டும் என்று சிபிஐ வழக்கறிஞர் கூறிய போது ராஜா சட்டென்று எழுந்து நின்று, எனக்கு அதிர்ஷ்டங்களின் மீது நம்பிக்கை இல்லை, ஆவணங்களின் மீதும் உண்மைகளின் மீதுதான் நம்பிக்கை இருக்கிறது என்று பதிலடி தந்திருக்கிறார். பாராட்டத்தக்க பகுத்தறிவு உணர்வை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஊழல் வழக்கில் பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது தமிழக இந்து அறநிலையத்துறையே உத்தரவிட்டு அனைத்து கோயில்களிலும் ஜெயலலிதாவின் விடுதலைக்காக பிரார்த்தனைகள் நடத்த வேண்டும் என்று அறிவித்தது. அமைச்சர்கள் மண்சோறு சாப்பிட்டார்கள், காவடி தூக்கினார்கள், அலகு குத்தினார்கள், தீ மிதித்தார்கள். அத்தனை சடங்குகள் நடந்து முடிந்தும் கூட ஜெயலலிதாவை காப்பாற்ற முடியவில்லை. அவர் இப்போது உயிருடன் இருந்திருந்தால் பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். அவருடைய தோழி சசிகலா உள்ளிட்ட பரிவாரங்கள் இப்பொழுது எந்த பிரார்த்தனைகளும் பலனின்றி சிறையிலே அடைக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் பகுத்தறிவாளரான ராஜா தனக்கு அதிர்ஷ்டத்தில் நம்பிக்கை இல்லை என்று சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் உரத்து கூறியிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பு. பகுத்தறிவாளர்கள் மனம் குளிரத்தக்க ஒரு அறிவிப்பு. சிந்திப்போம். நன்றி.